வடக்கினில் தமிழர் வாழ்வை வதைக்கு பின் தெற்கில் வந்து இடக்கினை செய்ய நினைத்த எதிரியை அண்ணால் தொட்டே அடக்கடா என்றுரைத்த அறம் காக்கும் தமிழே நீ வாழி. ஆண்ட திறத்தால் அழியா தமிழ்கலையால் மாண்ட புகழின் மலைமுகட்டில் நின்றுலவிய Tamil நாகரிகத்தின் மொழி இன மேம்பாட்டை முன்னிறுத்தி அதற்கு நேர்ந்த பகையை கிழிக்க உருவாக்கப்பட்ட கரந்தை தமிழ்ச்சங்கத்தின் Tamil பெருமன்றத்தில் நூற்றாண்டு கண்ட இந்த செழுந்தமிழ் நியமத்தில் பெருகி வரும் வந்தார்க்கோ நாமடிமை, வந்தார் பொருள் விற்கும் சந்தையா நம் நாடு, தாயாம் தமிழிருக்க இந்தியேன் கட்டாயம், நொந்துமொரு கொத்தடிமை நீங்கிடுதலும் கடனே என்ற பாவேந்தர் நினைவுகள் தன் பாவாக்கத்தில் பாடுபொருளாக அமைய 1911 சங்கம் தோற்றிய துங்கன் ராதாகிருஷ்ணன் அவர்களிலும் 31 ஆண்டு காலம் Tamil மீட்சிக்காக தன்னையே ஈகப்படுத்தி கொண்ட செந்தமிழ் புரவலர் தமிழவேள் உமாமகேஸ்வரனார் அவர்களின் அரிய பணியை தொடர்ந்தும் அந்த காலகட்டத்தின் வளர்ச்சியில் தமிழ்ச்சங்கத்தின் நிதிநிலையை பெருக்கி இந்த வரலாற்று சிறப்புமிக்க Tamil பெருமன்றத்தை புதுப்பொலிவுடன் உருவாக்கி புலவர் படிப்பு மட்டுமே இருந்த இந்த கல்லூரியில் Tamil துறையில் முனைவர் பட்டம் வரையில் உயர்த்தி இதர பாடங்களையும் கால வளர்ச்சிக்கேற்ப தாய் வழியில் பயில பல்வேறு துறைகளையும் உருவாக்கிய நினைவகலா பெருமாந்தர் செந்தமிழ் போராளி கரந்தை தமிழ்ச்செம்மல் ராமநாதனார் அவர்களை நினைவு கூர்ந்தும் அந்த வடிநிலை பயணத்தில் அலுவல் போனால் போகட்டும், சலுகை போனால் போகட்டும், தலைமுறை கோடி கண்ட என் Tamil விடுதலை ஆகட்டும் என்பதற்காகவே புலவர் படிப்பு தமிழ்நாட்டில் முற்றாக நிறுத்தப்பட்ட பொழுது பாவேந்தர் பயின்ற புலவர் படிப்பை பாவேந்தர் பல்கலைக்கழகத்தின் நினைவு பெற்று மீண்டும் தொடங்குவதற்காக இந்த கல்லூரியில் பணியாற்றியதும் அதற்கு முன்பு சென்னையில் பணியாற்றிய காலம் தொட்டு 40 ஆண்டு காலத்தில் கிடைத்த ஓய்வூதிய கொடை 25 லட்ச ரூபாயை பெற்ற பிள்ளைகள் நான்கிருந்தும் கவலைப்படாமல் தனக்கான தேவையை பற்றி நினைக்காமல் புலவர் கல்லூரி பெயரிலேயே 5.5 ஏக்கர் நிலத்தை 7.5 ஏக்கர் நிலத்தை வாங்கி புலவர் படிப்பை மீட்டுருவாக்கம் செய்த ஐயா முதுகுன்றனார் என்னும் விருத்தாச்சலனார் அவர்கள் இந்த வளாகத்தில் தமிழ்ச்சங்க நிர்வாகத்தோடு இடைமடைந்து இதை கலைக்கல்லூரியாக உயர்த்தி தமிழ்துறையை உயராய்வு மையமாக்கி பல்வேறு கலைக்கல்லூரிகளில் தமிழ்துறைகளில் இங்கு பயின்றவர்களே பேராசிரியர்களாக உயர்கின்ற அளவிற்கு பல மாணவர்கள் பல பள்ளிகளில் தமிழாசிரியராக பவனி வருவதற்காக உழைத்த பெரும்பாடுகளை நான் உடனிருந்து கவனித்தவன். இந்த அமர்வில் நான் பங்கேற்பது இங்கு ஏதோ பணியாற்றிய காலம் என்பதற்காக அல்ல, ஏதோ தமிழ்துறையில் சில பட்டங்களை பெற்றேன் என்பதற்காக அல்ல. என்னுடைய தகுதியே தனித்தமிழ் இயக்கத்தின் ஒரு உறுப்பினர் என்பதுதான். Tamil அயர தாழ்ந்தான் தமிழன், அவனே Tamil உயர தான் உயர்வான் தான் என்ற மொழி ஞாயிறு தேவநேய பாவாணரை 1971 சந்தித்தேன். அதிலிருந்து அவர் 81 மதுரை மருத்துவமனையில் குமரிக்கண்டமே தமிழன் பிறந்தகம் என்ற அரிய கருதுகோலை 5வது உலகத்தமிழ் மாநாட்டில் அன்றைய முதல்வர் மாக்கோரா உள்ளிட்டவர்கள் தமுக்கந்திடலில் கேட்டுக்கொண்டிருந்த நேரத்தில் இதய துடிப்பால் மருத்துவமனையில் சேர்ந்து மடிந்த நாள் வரையில் அவரோடு 11 ஆண்டுகள் அவருடைய 60க்கும் மேற்பட்ட நூலோடும் அந்த நூலை மறுபதிப்பு செய்து Tamil மண் வாயிலாக தமிழக அரசிற்கு கலைஞர் அவர்கள் அதற்கு 20 ரூபாய் மதிப்புரை தந்தும் அந்த பரவலின் தொடர்ச்சிதான் எளியனுக்குள்ள தகுதியை தவிர, நான் கல்லூரி பல்லூரிகளில் படித்து சேர நாட்டில் செழுந்தமிழாய்வை மேற்கொண்டதனால் வேலைக்கான ஒரு தகுதியை தவிர என் முழு இலக்கிற்கான தகுதி அது அல்ல. அந்த இலக்கு தான் மொழிஞாயிறு பாவாணர் இதே மேடையில் பலமுறை சந்தித்தும் நூற்றாண்டு கண்ட Tamil பொழிலில் பல கட்டுரைகளை வரைந்தும் அதில் குறிப்பாக பாவேந்தர் இங்கு பேசியதைப் போல இக்கால மாணவர்கள் இலக்கணத்தில் புலமை பெற வேண்டும், இலக்கண நுணுக்கமின்றி செழுந்தமிழை ஆராய இயலாது, அப்படிப்பட்ட வளமார்ந்த மொழி என்று அவர் பேசியதை பாவாணர் அன்றே பேசி குற்றியலுகரம் என்ற சார்பெழுத்து உயிரீரா மெய்யீரா சார்புயீரா என்ற வினாவை தொடுத்த தமிழ்நாட்டு அறிஞர்கள் வேங்கடராஜுலு ரெட்டியார், மறைமலையடிகளுக்கு பின்னாலே அதை பற்றி சிந்தித்தவர்கள், தமிழ்குன்றம் என்ற இந்த நூற்றாண்டுக்கு ஏற்ற ஒரு புதிய இலக்கணத்தை ஆத்த ஐயா விருத்தாச்சலம் அவர்கள், இன்றைய Tamil பல்கலைக்கழகத்தின் செம்மொழி இருக்கையிலிருந்து பல அரிய நூல்களை கொணர்ந்த தமிழறிஞர் சோனா கந்தசாமி அவர்கள் இந்த குற்றியலுகரம் சார்பு ஈரா என்கின்ற வினாவை தொடுத்து Tamil பொழிலில் பல வாதங்களும், திருவையாறு அரசர் கல்லூரி ஆண்டு விழா உரையில் வேங்கடராஜ ரெட்டியார் சில மறுப்புரைகளும் தொடர்ந்து வழங்கி வந்ததை Tamil பொழிலின் இலக்கண கூர்மை சார்ந்த வாத பிரதிவாத ஆய்வுகளை Tamil பொழில் தொடர்ந்து கொண்டு வந்தது தமிழ்நாட்டின் உயராய்வை புதிய திசையில் திருப்பியது. எனவே அந்த வழிநிலையில்தான் நான் என்னை பற்றி சொல்வதை காட்டிலும் இந்த நாட்டில் இத்தாலியில் இருந்து சமயம் பரப்ப வந்த கான்ஸ்டான்டின் ஜோஸ்பன் பெஸ்கி நம்முடைய ஏலாக்குறிச்சியிலே வந்து இறங்கி அங்கு ஒரு மழவராயரிடம் 100 ஏக்கர் நிலத்தை இலவசமாக பெற்று செழுந்தமிழை அவர் கற்றுக்கொண்டிருந்த நேரத்தில், ஆக அருமையான மொழியாக இருக்கிறதே, நம்முடைய பெயரில் தமிழை வைத்துக் கொள்ள வேண்டுமே என்று கருதி மதுரை தமிழ்ச்சங்கம் சென்று வீர தைரியநாதர் என்று மாற்றிக்கொள்கிறேன் என்று அந்த அவையில் கேட்டார். தைரியா என்பதே தமிழ்ச்சொல் இல்லை, எனவே தூய தமிழ்ச்சொல் வர வேண்டும் என்று வீரமாமுனிவர் கேட்டுதான் தன் பெயரை வீரமாமுனிவர் என்று மாற்றிக்கொண்டார். இதன் தொடர்ச்சிதான் தனித்தமிழ் இயக்கம். 1916இல் ராராயங்கார் மூராயங்கார் மதுரை செந்தமிழ் இதழில் தமிழியலுக்கு எதிரான ஆரிய மூலத்தை முன்வைத்தார்கள். தமிழ்நாட்டு சிற்றரசர்களாகிய பாரி வேளிர் விட்டவர்களெல்லாம் தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட ஆந்திரத்திலிருந்து தமிழ்நாட்டிற்கு வந்தவர்கள் என்று செருத்தை செய்யுள் செய் நாவின் வெறுத்த கேள்வி விலங்கு புகழ் கபிலனால் நட்புறவு கொண்ட இதே சாலையில் பொன்னமராவதி பரம்பு மலையிலிருந்து இந்த வழியாகவே ஆறுகளை கடந்து திருக்கோவிலூர் சென்று மலையமான் திருமுடிக்காரியிடம் பாரியின் பிள்ளைகள் அங்கவை சங்கவையை மணந்து கொள்ளுமாறு கேட்டவர்தான் கபிலர். அந்த கபிலர் வரலாறு தான் தமிழ்ச்சங்க பதிப்பில் Tamil பொழில் தொடக்க காலத்தில் நாவலர் நாமு வேங்கடசாமி நாட்டார் அவர்களால் கபிலர் வரலாறு 50 பக்கத்தில் வெளிவந்தது. ஆனால் நேற்றைய உலக தமிழாராய்ச்சி நிறுவனத்தின் இயக்குனரும் போற்றுதலுக்குரிய உயர்கல்வியின் மாமன்றத்தின் உறுப்பினராகவும் இருக்கக்கூடிய தோழர் பன்னீர்செல்வம் அவர்கள் இந்த தலைப்பை பற்றிய தேவையை விளக்குகிற பொழுது பல கருத்துக்களை முன்வைத்தார்கள். இந்த கருத்து இன்றைக்கு மட்டும் அல்ல, மறைமலையடிகள் காலத்திலேயே அது வந்துவிட்டது. அண்மையில் பல பத்தாண்டுகளுக்கு முன்பு நீங்கள் ஒரு திரைப்படத்தை பார்த்திருப்பீர்கள். சிவாஜி என்ற அந்த படத்திற்கு பெயர். அதிலே ஒரு காட்சியில் திரைப்படத்தில் தனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது என்று கருதி Tamil பண்பாட்டின் அடையாளமாக இருந்து 50க்கு மேற்பட்ட பெண்பார் புலவர்கள் சங்க காலத்திலே படைப்பாளர்களாக விளங்கி ஆரியம் அரைகுறையாக புகுந்த நேரத்திலே அதற்கு எதிர்த்து புறநானூற்றில் அற்றை திங்கள் அவ்வன் நிலவின் என்ற அழகான யாப்பில் புறநானூறு பாடிய அங்கவை சங்கவை என்ற பாரியின் அன்பு பிள்ளைகளை உலகத்தில் இருக்கிற கருப்பு வண்ணத்தை எல்லாம் ஒரு இரண்டு பிள்ளைகள் மீது பூசி கண்ண கரேர் என்று நிறுத்தி உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்று தஞ்சை ராமநாதர் மன்றத்தில் திருவிக முழங்கியதை கேட்ட Tamil பாரம்பரியத்தில் அந்த வாரிசுகள் இன்றைக்கு போலி ஆரவாரமும் பொய்மை நடைமுறையையும் தூக்கி சுமக்கும் எக்கால் இளைஞர்கள் உடல் மண்ணுக்கு உயிர் ரஜினிகாந்திற்கு என்று சுவரொட்டிகளை ஓட்டுகிறார்கள். இந்த பண்பாட்டு சீரழிவின் மீட்சிதான் கரந்தை தமிழ்ச்சங்கம். அந்த திரைப்படத்தில் அவர்கள் அந்த போலி கர்நாடகத்தில் இருந்து பிழைக்க வந்தவனை கடவுள் என்று கருதி பாலாபிஷேகம் செய்து அந்த திரைப்படத்தை அன்றைய முதல்வரும் எதிர்கட்சியில் இருந்த முதல்வர் இருவரும் பார்த்து வாக்கு வங்கியின் தேவை கருதி பாராட்டிய கொடுமையும், இவர்கள் அங்கவை சங்கவை பாருங்கள் பழகுங்கள் பண்ணிக்கொள்ளுங்கள் என்று அறிமுகப்படுத்திய சாலமன் பாப்பையாக்கள் இந்த மண்ணில் உலவுவதுதான் இந்த பண்பாட்டின் பாசிசம். ஏதோ பிற இடத்தில் இருந்து பாசிசம் வந்ததாக பலர் கவலைப்படுகிறார்கள். பெருஞ்சித்திரனார் இதே மேடையிலே கவலைப்பட்டார் இதனுடைய நூற்றாண்டு விழாவிலே. Tamil உருவில் Tamil பகைவர் இருக்கின்றார், அவர் தமிழர்களின் தாலிகளை அறுக்கின்றார், உருப்படி ஆகாதடா தமிழகம், உருப்படி ஆகாதடா தமிழகம் என்று தென்மொழி ஏட்டில் எழுதினார். இன்றைக்கு அது 16 தொகுப்புகளாக வெளிவந்திருக்கிறது. இந்த சூழ்நிலையில்தான் இந்த பெருமன்றத்தை நான் நினைத்து பார்க்கிறேன். அந்த களத்தில்தான் என் பெற்றோரிட்ட பெயரை பாவாணரை சந்தித்ததற்கு பிறகு அவரே உன் பெயரை மாற்று என்றார். நான் ஒரு Tamil பெயர் வைத்துக் கொள்கிறேன் என்று சில பெயரை சொன்னேன். அது கூடாது, சூரிய நாராயண சாஸ்திரி பரிதிமாற் கலைஞரானார். ஜோசப் பெஸ்கி தைரியநாதராகி பிறகு வீரமா முனிவரானார். அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் பயின்ற நாராயணசாமி நெடுஞ்செழியனானார். இங்கும் ஒரு நெடுஞ்செழியன் உண்டு, அதன் தொடர்ச்சியிலே வந்திருக்கிறார். திருவையாறு மேனாள் சட்டமன்ற உறுப்பினர் சடகோபன் இளங்கோவனாக மாறினார். இப்படி பல தனித்தமிழ் இயக்கத்தின் பெயர் மாற்ற வரலாறு நம்முடைய மண்ணில் வந்திருக்கிறது. மறைமலையடிகள் காலம் தொட்டு மறைமலையடிகள் என்னை தனித்தமிழ் இயக்கத்தை தொடருமாறு கையளித்து விட்டு சென்றிருக்கிறார். எனவே தம்பி, உங்கள் பெயரில் உள்ள வடமொழிக்கேற்ற தமிழ் சொல்லிலேயே மாற்ற வேண்டும். பால என்றால் இளமை, சுப்பிரமணியன் என்றால் முருகன், இளமுருகன் என்று மாற்றிக்கொள்வதுதான் தனித்தமிழ் இயக்கத்தின் வடமொழியை மாற்றி தமிழால் முடியும் என்பதை உன் பெயர் சுமக்க வேண்டும் என்று அறிவுறுத்தியதன் அடிப்படையில் பொருள் முட்டுப்பாடு இருந்த கற்ற காலத்தில் 150 ரூபாயை அரசிற்கு கட்டி அதை அரசிதழில் பெயரை மாற்றி புலவர் கல்லூரியில் இருந்து என் பெயர் இந்த பெயரிலேயே விளங்குகிறது என்பதோடு மட்டுமல்ல, இந்த பணியை இன்றளவும் செய்து கொண்டிருக்கிறேன். அப்பொழுது கரந்தை தமிழ்ச்சங்கம் எனக்கு தெரியாது, திருவையாறு அரசர் கல்லூரி தான் எனக்கு தெரியும். அந்த ஆண்டு விழாவிலே உரையாற்ற வந்த ஐயா விருத்தாசலத்தின் அவருடைய உரையை கேட்ட பொழுதுதான் நாம் இங்கும் படித்திருக்கலாமே, இங்கு வந்து சேர்ந்து விட்டோமே என்று கருதினேன். அந்த குறையை போக்கத்தான் அந்த அறிமுகத்தில் இருந்து இங்கு பயிலவில்லை என்றாலும் பல்வேறு நிகழ்ச்சிகளில், பல்வேறு அமர்வுகளில், கல்லூரி மாணவர்களுக்கான பேச்சு போட்டிகளிலெல்லாம் இங்கு வந்து நான் திருவையாறு கல்லூரி சார்பில் பரிசுகளை பெற்று சென்றேன். அந்த அடிப்படையில் தான் நான் தனித்தமிழ் இயக்கத்தில் என்னை இணைத்து கொண்டதற்கு பிறகு பிள்ளைகளுக்கு தமிழ் பெயரிட வேண்டும் என்று பாவாணரின் அன்புக்குட்பட்ட இந்த கல்லூரியின் மேனாள் மாணவர் இலக்கண புலவர் சரவணத்தமிழன் அவர்கள் மாவட்ட பொறுப்பில் இருந்த பொழுது நான் மாணவர் பொறுப்பில் இருந்து அவர் வெளியிட்ட தூய தமிழ் பெயர் மாலை 3000 பெயர்கள் அடங்கிய ஒரு நூலை 4 ஆண்டுகளுக்கு முன்பு என் மகள் திருமணத்தில் மறுபதிப்பாக அதை செப்பம் செய்து 5000 படிகளை அச்சிட்டு மணமேடைக்கு வந்தவர்களுக்கெல்லாம் கொடுத்தேன். மீண்டும் இங்கு ஒரு 200 படி கொண்டு வந்திருக்கிறேன். இந்த மாநாட்டின் தீர்மானமே தூய தமிழை ஒரு ஒரு பிள்ளையின் பெயரிலும் பிறக்கும் பிள்ளையின் பெயரிலேயே அந்த பெயரை வைத்துவிட்டால் அது தமிழினத்தின் அடையாளத்தோடு வாழும். ரமேஷ், சுரேஷ் என்றெல்லாம் வைக்கக்கூடிய பெயரை மாற்றி நல்ல தமிழ் பெயரை வைக்க வேண்டும் என்கின்ற ஒற்றை தளத்தில் இன்றளவும் என் பணி தொடர்கிறது. அந்த பணியின் தொடர்ச்சியாகவே இந்த நிகழ்ச்சியில் நான் பங்கேற்க ஒத்துக்கொண்டேன். தொழில் பேச்சாளரை போல் நான் மேடை கிடைக்கிறது என்பதற்காக செல்வதில்லை.
இந்த இலக்கை முன்வைத்துதான் பகுத்தறிவை சற்றும் பயன்படுத்தார் கல்வி மிகுத்ததனால் உண்டோ பயன் என்ற புதிய பாவாணரின் குறள் வெண்பாவும் முதலில் சொன்ன குறள் வெண்பாவும் இந்த கருத்தரங்கத்தின் மையப்பொருள். எனவே புறப்பட்டு வரும் வடவாரிய எதிர்ப்பில் தூய Tamil இயக்கம் கண்ட கரந்தை தமிழ்ச்சங்கத்தின் பெருவளாகத்தில் அந்த பகையை எதிர்ப்பதற்கு நாங்கள் திரண்டு விட்டோம். நாங்கள் அகவை கடந்தாலும் அடுத்த தலைமுறையில் பயின்று கொண்டிருக்கக்கூடிய இருபால் மாணவ கண்மணிகள் எழுச்சி கூறுகிறார்கள். அதற்கு உலகத்தமிழ் ஆராய்ச்சி நிறுவனமும் கரந்தை கலைக்கல்லூரி உயராய்வு மையமும் ஒரு மிகப்பெரிய மீட்சியை இந்த மண்ணில் உருவாக்கவே, இந்த தமிழகத்தில் கொண்டு வரவே இந்த பணி நடந்திருக்கிறது. உங்களுக்கெல்லாம் பணி கிடைக்க வேண்டும் என்பதற்காக நான் பயின்றதற்கு பிறகு அரசாணைகளை எதிர்த்து மதுரையிலே நடைபெற்ற 5வது உலகத்தமிழ் மாநாட்டில் அன்றைய அரசை எதிர்த்து கடுமையான உண்ணா நோன்பிருந்து அன்றைய கல்வி அமைச்சர் அரங்கநாயகமும் தமிழறிஞர் சாலை இளந்திரையன் வாயிலாக தமிழ்நாடு அரசோடு பாண்டியன் விடுதியில் பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு 1000 பேருக்கு பணி வாய்ப்பை பெற்று தந்தேன். அதற்கு பிறகும் பணி வாய்ப்பு படித்த பிள்ளைகளுக்கு இல்லை என்கின்ற காரணத்தினால் இங்கு 1981 Tamil பல்கலைக்கழகத்தை தொடங்க வந்த அன்றைய முதல்வரை எதிர்த்து எண்ணற்ற தோழர்களை திரட்டி இங்கு கருப்பு கொடியை காட்ட வந்தேன். கரந்தை தமிழ்ச்சங்கத்தின் இந்த மன்றத்தில் போராளிகளை வைத்து கொண்டு போராட்டம் என்ன வடிவினது, கைது செய்யப்பட்டால் உங்களை மீட்பதற்கு உங்கள் முகவரி, அதற்கான வழக்கறிஞர் தஞ்சையாரிடம் இந்த பட்டியலை கொண்டு சேர்ப்பது, அடுத்த கட்ட நடவடிக்கையெல்லாம் பேசி கொண்டிருந்த நேரத்தில் நமக்கு வந்திருந்த தோழரே ஒருவர் தேநீர் குடிக்க வெளியில் செல்ல அங்கிருந்த ஆனஸ்ராஜ் என்ற காவல்துறை அதிகாரி சீருடையின்றி வந்து எங்கே வந்து போகிறீர்கள் என்று கேட்க, நாங்கள் நாளைக்கு கருப்பொடி காட்டப் போகிறோம், அதற்காக பேசி கொண்டிருக்கிறோம், ஒரு தேநீர் குடிக்கப் போகிறேன் என்று அவர் காவல்துறை ஆய்வாளர் என்று தெரியாமல் சொல்ல, உடனடியாக அவர் இரண்டு பக்கத்திலும் காவலை கொண்டு வந்து குமித்து ஏதோ ஒரு 1000 பேர் திரண்டிருப்பதைப் போல எங்களில் ஒரு 50 பேரை தமிழவேள் சிலையின் முன்பு சிறை செய்து தஞ்சை கிளைச்சிறையில் அடைத்தார்கள். போட்ட வழக்கின் காரணம் என்ன தெரியுமா சான்றோர்களே? 41 பிரிவு 1 2 எங்கள் மீது சந்தேக வழக்கு போட்டார்கள். கரந்தை தமிழ்ச்சங்கத்தின் பூட்டை உடைக்க வந்தார்கள்.
இவர்கள் சந்தேகத்திற்குரியவர்கள் என்று கருதி 41(2)(a) பிரிவை போட்டார்கள். அந்த வழக்கறிஞர் தஞ்சை ராமமூர்த்தி அந்த வழக்கை எங்களிடம் எந்த காசையும் பெற்றுக்கொள்ளாமல், அவரும் Tamil பெருமன்ற வளாகத்தில் ஒரு காலத்தில் பணியாற்றியவர் என்பது, அவர் நியாயத்தின் பக்கம் நிற்கக்கூடிய வழக்கறிஞர் என்பதனால் எங்களுக்காக 6 திங்கள் போராடி அந்த இரண்டாம் வகுப்பு நீதிமன்றத்தில் பணி கிடைக்காததற்குரிய அரசாணை, அரசுக்கு அனுப்பிய வேண்டுகோள்கள் இவற்றையெல்லாம் வைத்து பல்கலைக்கழகத்தை நாங்கள் எதிர்க்கவில்லை, Tamil படித்துவிட்டு முழு நேரமாக ஆசிரியர் பயிற்சி முடித்து வேலை இல்லாமல் எங்களுடைய அன்பு சகோதரிகள் தற்கொலைக்கு சென்றும் வேலை கிடைக்காமல் உரிய காலத்தில் திருமணம் செய்ய முடியாமலும் 5000 பேர் பணியின்றி வாடுகிறார்கள். இதை அரசின் கவனத்திற்கு கொண்டு வரவே இந்த அறப்போராட்டத்தை தொடங்கினோம் என்று அந்த வாதத்தை நான் அரை மணி நேரம் இரண்டாவது குற்றவியல் நீதிமன்றத்தில் கொடுத்ததற்கு பிறகுதான் வழக்கு திரும்பப்பட்டது. அதைத் தொடர்ந்து தமிழ்நாடு முதலமைச்சரிடம் உரியவர்களை அணுகி தமிழ்நாடு பட்டதாரி ஆசிரியர் தொகுதியில் நின்று வெற்றி பெற்ற கோ. சுவாமிநாதன் அவர்கள் மேலவை துணைத் தலைவராக இருந்ததை பயன்படுத்தி மாக்கோரா என்கின்ற எம்ஜிஆரை அடிக்கடி சந்தித்து இந்த பிரச்சனையை அவர் கவனத்திற்கு கொண்டு சென்று பிறகு அரங்கநாயகத்தின் துணைவியாரே பேரூர் கல்லூரியில் Tamil புலவர் பயின்றவர் என்பதனால் அவரை அடிக்கடி சந்திக்கும் வாய்ப்பு சென்னையில் ஏற்பட்ட பொழுது அவர் அந்த பிரச்சனையை முதல்வரிடம் சொல்லி 3 பணியிடங்கள் காலியானால் 2 பணியிடங்கள் ஒரு பட்டதாரி ஆசிரியர், ஒரு பணியிடங்கள் ஒரு Tamil புலவர் பிடித்து தமிழாசிரியர் தகுதி பெற்றவர் என்று ஒரு ஒப்பந்த அடிப்படையிலான 3000 பேருக்கான வேலையை அன்றைய மாக்கோரா வழங்கினார். அதை இந்த Tamil பெருமன்றத்திலிருந்தே அந்த போராட்டத்தை நான் இங்கு வேலைக்கு வராத ஒரு ஆண்டிற்கு முன்பே நான் செய்தேன். இன்றைக்கும் தொடர்ச்சியாக உங்கள் கையில் அன்றைக்கு செம்மொழி பேரணியில் உங்கள் கையில் ஒரு அறிக்கையை கொடுத்திருப்பேன். பலர் நீங்கள் படித்திருக்க கூடும். மீண்டும் அதற்கான அரசாணையை நான் பெற்றிருக்கிறேன். அவற்றை அனைத்தையும் எங்கள் அன்பு மாணவர் எழுச்சியின் வடிவாக படித்த புரட்சிகர சிந்தனையாளர் பன்னீர்செல்வம் அவர்கள் உயர்கல்வித்துறையின் உறுப்பினராக இருப்பதனாலும் அரசோடு தொடர்புடையவர்களிடம் அணுகும் வாய்ப்பு இருப்பதனாலும் அந்த அரசாணைகளை நான் இறுதியில் அவரிடமே அளித்து அதற்கான கோப்பை ஒரு பையிலேயே அள்ளி கொண்டு வந்திருக்கிறேன். இந்த மாநாட்டின் சார்பாக இந்த Tamil பயிலும் பிள்ளைகள் தமிழ்நாட்டில் கற்க மாணவர்கள் இருந்தும் கற்பிக்க இவர்கள் இருந்தும் இரண்டையும் இணைக்கக்கூடிய அரசு காலம் தாழ்த்தக்கூடாது என்பதை அறவழியாகவே இந்த அரசுக்கு இந்த ஆவணங்களை தந்து இங்கு பயிலக்கூடிய பிள்ளைகள் ஆசிரியர் பயிற்சி முடித்தவுடனேயே ஆசிரியர் வேலையை பெற இந்த மாநாட்டின் வாயிலாக ஒரு தீர்மானத்தையும் நான் இங்கு தயாரித்து கொண்டு வந்திருக்கிறேன். இவற்றில் நெடிய போராட்டத்தை நடத்தினதனாலும் Tamil கற்றதாலும் தனித்தமிழ் இயக்கத்தில் இணைந்ததாலும் முற்போக்கு இயக்கங்களோடு தோழமை கொண்டதனாலும் Tamil படித்தவருக்கு வேலை கிடைக்க வேண்டும் என்பதனாலும் நான் பயணித்த பாதைதான் மீண்டும் ஐயா விருத்தாச்சலம் இந்த பணியின் சுடரை உன் கையில் கொடுக்கிறேன். நாட்டார் கல்லூரி வளாகத்திலும் கரந்தை தமிழ்ச்சங்க வளாகத்திலும் பழையபடி Tamil போராட்டத்தை முன்னெடுப்பதற்காக நீ செய்ய வேண்டும் என்று என் கையை பிடித்து கொண்டே ரோகிணி மருத்துவமனையில் தன்னுடைய மூச்சை விட்டார். அந்த மூச்சுதான் Tamil மூச்சு. அந்த மூச்சுதான் வெறும் சுவாசம் அல்ல. சேதாரம் இல்லாமல் நகை செய்ய முடியாது, சிலரேனும் அடியாமல் பகை வெல்ல முடியாது என்ற சாலை இளந்திரையனின் போராட்ட குணத்தோடு தான் எழுகதிர் முன் மூடுபனி சாதல் கண்டே எழுச்சியுற்றால் தமிழகமும் மீளக் காண்போம் என்கின்ற பாவேந்தர் வரியோடு நிறைவு செய்து.